சோஸ்ட்ர ஃப்ரெண்ட்ஸ், 1 சாமுவேல் 4வது அதிகாரம் 5வது வசனம். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி பாளையத்திலே வருகிற போது இஸ்ரவேலர் எல்லாரும் பூமி அதிரத்தக்கதாக மகா ஆர்ப்பரிப்பாய் சத்தமிட்டார்கள். பெலிஸ்தருக்கும் இஸ்ரவேலுக்கும் நடுவில் சண்டை நடக்குது. முதல் யுத்தத்தில் இஸ்ரவேல் ஜனங்க 4000 பேர் கிட்டத்தட்ட, ஆமாம், சில ஆயிரங்கள் பேர், ஏறக்குறைய 4000 பேர் வெட்டுண்டு போனாங்க. அதனால இஸ்ரவேலர்கள், இது என்ன நம்ம தோத்து போனோம், சரிப்பா கர்த்தரோட உடன்படிக்கையை பற்றி எடுத்துக்கொண்டு வாங்க அப்படின்னு எடுத்துட்டு வரும்போது பூமி அதிரத்தக்கதாக மகா ஆர்ப்பரிக்கிறாங்க. ஏய், கர்த்தர் வந்துட்டாருடா, எங்க எங்க பாளையத்துக்கு கர்த்தர் வந்துட்டாருடான்னு கத்துறாங்க. அப்போ பெலிஸ்தர், ஐயோ, இந்த மகத்துவமான தேவர்களின் கைக்கு நம்மை தப்புவிப்பவர் யார்? எகிப்தியரை சகலவித வாதைகளினாலும் வனாந்திரத்திலே அடித்த தேவர்கள் இவர்கள்தானே. பெலிஸ்தரே, திடம் கொண்டு புருஷரை போல நடந்து கொள்ளுங்கள். எபிரேயர் உங்களுக்கு அடிமைகளாய் இருந்தது போல நீங்களும் அவர்களுக்கு அடிமைகளாய் இராதபடிக்கு புருஷராய் இருந்து யுத்தம் பண்ணுங்கன்னு பெலிஸ்தன் இன்னொரு பெலிஸ்தர்ட்ட சொல்றான். எப்பா, அவங்க தேவர்கள் ரொம்ப மோசமானவங்கப்பா, எப்பா எவ்வளவு வாதையெல்லாம் கொடுத்தாரு தெரியுமாப்பா, ஐயோ அதுக்காக நீங்க தோண்டு போயிடாதீங்க, பலனோடு இருங்க, உங்களால எவ்வளவு முடியுமோ நீங்க புருஷனா இருந்து சண்டை போட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என்ன நடந்தது தெரியுமா? கிட்டத்தட்ட இஸ்ரவேலிலே 30,000 காலாட்கள் விழுந்தார்கள். 30, 3 டைம்ஸ். கடைசியில பெட்டியை எடுத்துட்டு போயிட்டாங்க. மகா பெரிய சங்காரம். எல்கானா ஏலியோட 2 ஓப்னி பினெகாஸ் 2 பேரும் மரித்து போறாங்க. மகிமை இஸ்ரேலை விட்டு போயிடுச்சுன்னு எல்லாருக்கும் பயங்கர துக்கம், வருத்தம். அப்போ அந்த பாளையத்துல ஆர்ப்பரிப்பு சத்தம் கேட்ட உடனே பெலிஸ்தருக்குள்ள எப்படி ஒரு நடுக்கம் வந்தது பாத்தீங்களா? அதான் ட்ரூ நடுக்கம். ஆனா இன்னைக்கு இனி பெலிஸ்தர் வந்து பயப்படுவாங்களா? இந்த தேவனை பத்தி தெரியாதா? அவங்க ஜனங்களை விட்டு கொடுத்தாரு, இந்த ஜனங்களை பத்தி தெரியாதா? வெறும் சத்தம் மட்டும்தான், ஒன்றும் ஆக்ஷன் கிடையாது, நம்ம எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு அந்த பெட்டியை எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்போ இந்த ஜனங்களுடைய செயல்கள் மூலமாக தேவன் எந்த அளவுக்கு பிறருக்கு முன்பாக மகிமை குறைவு ஏற்படுதுன்னு நீங்க பாருங்க. ஆனா பொதுவா அப்படி பார்க்கும்போது வெளிப்படையே அப்படி தெரியும். இதுக்கு அடுத்த அதிகாரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா தேவன் தன்னுடைய மகிமையை யாருக்குமே விட்டு கொடுக்க மாட்டார். அவங்க தாகோனுடைய கோயில் தகர்க்கப்படுது, எல்லாருக்கும் மூலவியாதி வருது, ஐயையோ இந்த தேவனுடைய பெட்டி இங்க வச்சிருக்க கூடாதுன்னு எப்படியாவது இங்க இருந்து கடத்தணும்னு அவங்க வந்து முடிவு பண்ணிட்டாங்க. So they know who our Lord is, but they won't trust Christians. அதாவது கிறிஸ்துவை பற்றி அவங்களுக்கு நல்ல ஒப்பீனியன் இருக்குது, ஆனால் கிறிஸ்டியன்ஸை பற்றின நல்ல ஒப்பீனியன் இப்போ யாருக்குமே தெரியாது. சிலுவையில் அறைந்து பிள்ளைகளுக்காக மரிக்கப்பட்டவர், ஒரு கன்னத்தை அறைந்தால் இன்னொரு கன்னத்தை காட்டினவர், பொய் சொல்லாதவர், காட்டி கொடுக்கப்படும் போது கூட அமைதியாக இருந்தவர், யாரையும் பழித்து பேசாதவர், இப்படி கிறிஸ்துவை பற்றி எல்லாருக்கும் நல்ல ஒப்பீனியன் இருக்கு. ஆனால் அந்த கிறிஸ்துவை ஃபாலோ பண்ற கிறிஸ்டியன்ஸ் மேல இருக்கான்னா கிடையாது. அன்றைய தினத்துல எப்படி இஸ்ரவேல் ஜனங்க, நாங்க இஸ்ரவேல் ஜனங்க தேவனுடைய சொந்தம், தேவனுடைய பெட்டி எங்ககிட்ட இருக்குன்னு ஆர்ப்பரித்தாங்களோ, அதே போல இன்னைக்கும் நம்ம ஜெபம், வேதம், ஆலயம், உபவாசம், ஜெபக்கூட்டம், அப்படி அபிஷேக கூட்டம் அப்படின்னு நாம ரொம்ப கர்த்தருக்குரியவங்க, ரொம்ப பரிசுத்தவான்கள், ரொம்ப உன்னதர்கள்னு நம்ம காட்டி கொள்கிறோம். ஆனா உண்மையாகவே ஒரு போராட்டத்துல எதிர் எதிரில் மனுஷங்க நிற்கும் போது நம்ம கீழே விழத்தக்கதாக நம்ம செயல்கள் நிறைய காணப்படுது. என் கையில உடன்படிக்கை பட்டி இருக்கு அப்படின்னு இஸ்ரவேல் ஜனங்க ஆர்ப்பரித்தாங்களே, என் கூட கர்த்தர் இருக்காரா அப்படிங்கிறத பார்க்க மறந்து போனாங்க. என் கையில வேதம் இருக்கு, நான் ஒரு ஊழியன். நான் சில ஊழியர்களுடைய பேட்டிகளெல்லாம் கேட்கும்போது ரொம்ப பாரமா இருக்கும். இவன் எனக்கு இப்படி பண்ணிட்டான், அவன் எனக்கு அப்படி பண்ணிட்டான், அவன் முகத்துல கூட முழிக்க கூடாது. ஒரு நல்ல வளர்ந்த ஊழியருடைய ஒரு பேட்டியில அது கேட்கும்போது எனக்கு ரொம்ப பாரமா இருந்தது. ஏன்னா மன்னிக்கிறதையும் அன்பையும் பேசின தகப்பன் நிஜமா எல்லாருடைய இருதயத்திலும் ஏதோ ஒரு கசப்பு வருத்தம்லாம் இருக்கும். காலப்போக்குல கர்த்தர் அதுல இருந்து முற்றிலுமாக அந்த கசப்பு வேரை நம்மளிட இருந்து எடுத்து போடதான் கர்த்தர் விரும்புகிறார். ஆனா அது வெளியரங்கமாக வெளிப்படுத்த இன்னும் நான் ஒரு ஊழியக்காரங்க அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு உயர்ந்ததுக்கு அப்புறமாகவும் நான் அந்த கசப்பை வெளிப்படுத்தினேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் எப்படி ஊழியம் பண்ணுவேன்? என்ன பார்க்கிறவங்க மத்தியில என்னுடைய சுபாவம் வெளிப்படுமே, அவங்க வாழ்க்கையில எப்படி அன்பு பிறக்கும்? என்ன பார்க்கிறவங்க எனக்குள்ள இருக்கிற அந்த ஆவியை அல்லவோ அவங்களும் பெற்றுக்கொள்வாங்கிறத சில பேர் மறந்து போறாங்க. நம்ம பைபிளை எடுக்கிறதுனாலயோ ஜெபக்கூட்டத்துக்கு போறதுனாலயோ அலை அலையாக எல்லாரும் போய் இந்த ஃபாரின்லலாம் ஒரு யூனிவர்சிட்டிலாம் அலை அலையா மக்கள் போய் ஜெபிச்சாங்க, அலை அலையா எல்லாரும் போய் வந்து பாடினாங்க, துதிச்சாங்க. அதெல்லாம் கண்டிப்பா ஒரு பெரிய சேஞ்சு தான். நம்ம அதை எழுப்புதல் அப்படின்னு சொல்லி நிறைய டிவியில நம்ம எல்லாருமே சந்தோஷப்பட்டோம். நிச்சயமா அது ஒரு எழுப்புதல் தான். ஆனா நிஜமாவே இப்படி நம்ம கண் பார்க்க ஒரு பெரிய கூட்டமா எல்லாரும் வந்து விழுந்து வணங்கி பாடி துதித்து ஜெபிக்கிறது, இதை காட்டிலும் நீங்க என்கிட்ட டைரக்டா வந்து பேசுறீங்க, என்னுடைய ஒரு குணம் உங்களை அஃபெக்ட் பண்ணுதா? நான் எனக்குள்ள இருக்கிற கர்த்தரை நான் உங்களுக்கு வெளிப்படுத்தலை அப்படின்னா அந்த ஜனக்கூட்டமா கூடின கூட்டத்தை பார்த்த அவர்களுடைய இருதயம், இவங்க இப்படித்தான் அப்படின்ட்டு டக்குன்னு போயிடுவாங்க. அப்போ நீங்க வந்து என்னைக்குமே அலை திரளான கூட்டத்தை வைத்து ஒரு எழுப்புதல்னு முடிவு பண்ணக்கூடாதுன்னு என்னுடைய ஒப்பீனியன். அது கரெக்டாக தப்பான்னு தெரியல. ஆனால் இண்டிவிஜுவல் சேஞ்ச் இல்லாமல் ஒரு எழுப்புதலை நம்ம பார்க்கவே முடியாது. மேபி கூட்டம் கூட்டமாக மக்கள் போகாமல் இருக்கலாம், ஆனால் கூட்டம் கூட்டமாக இருக்கிற இடத்துல ஒரு மனம் திரும்புதல் இருக்குன்னா அதுதான் எழுப்புதல். அந்த எழுப்புதலை தான் கர்த்தர் நம்ம கிட்ட கேட்கிறாரு. அன்னைக்கு பாளையத்துல என்ன எழுப்புதல்னு நினைக்கிறீங்க? அவங்க ஆர்ப்பரித்த சத்தம் பூமி அதிரத்தக்கதாக இருந்துதான். எதிராளியெல்லாம் பயந்து நடுங்கிட்டான். சண்டையில பயப்படல, ஐயோ இந்த ஜனங்கள் யுத்த வீரர்கள்னு பயப்படல, அவங்களுக்குள்ள எழும்புன ஆரவார சத்தம், அதாவது துதியின் சத்தம், ஜெபத்தின் சத்தம், அந்நிய பாஷையின் சத்தத்தை கேட்டே எல்லாரும் பயப்படுறாங்க. ஆனா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நேரடியா சண்டை போடும்போது ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அவங்க ஜஸ்ட் வாயாலையும் செய்கையாலையும் வெளியரங்கமாகவும் இருந்தாங்களே ஒழிய இன்னர் ஹார்ட் மாற்றமே படாததுனால, அவங்களுக்குள்ள கர்த்தர் இல்லாததுனால 30,000 பேர் முதல் நாளாவது 3,000, அடுத்த நாள் 30,000 பேர் மரித்து போனாங்க. கர்த்தர் நம்ம கிட்ட இதை தான் ரொம்ப ஜாக்கிரதையா பார்க்க சொல்லுகிறார். நான் எல்லா ஜெப கூட்டத்துக்கும் போயிருவேன், நான் ஒரு மீட்டிங்கை மிஸ் பண்ண மாட்டேன், தினமும் வேதம் வாசிச்சிருவேன், டெய்லி 10 நிமிஷமாவது ஜெபிச்சிருவேன், இல்லை எவ்வளோ நேரமோ. ஆனா என்ன நான் ரியலைஸ் பண்றதுக்கு கர்த்தர் என்கிட்ட பேசுறாரா? என் குணம் மாறி இருக்கா? நான் மாறி இருக்கேனா? பேச்சு மாறி இருக்கா? சிந்தை மாறி இருக்கா? என்னுடைய எண்ணம் மாறி இருக்கா? என் பார்வை மாறி இருக்கா? இதெல்லாம் நம்ம லைஃப்ல மாறாம எனக்குள்ள நான் என்ன போலதான் பிறரும், நான் ரட்சிக்கப்பட்டது போல அவங்களும் ரட்சிக்கப்படணும். நான் எவ்வளவு துன்மார்க்கமா இருந்து மாறினேன், என்ன தேவன் தேர்ந்தெடுத்தார், அதே போல அவங்கள மாற்றுவாங்கன்னு ஒருத்தரை பார்க்கும்போது பழி தீர்க்கிறோமா, அதாவது குற்றப்படுத்துறோமா? இவன் ரட்சிப்புக்கு ஏதுவானவன், இவனை தேவன் தொடணும்னு நமக்கு பிரியமான இல்லை நமக்கு தெரிந்த நம்மளை ரொம்ப பாரப்படுத்துறவங்களுக்காக நம்ம ஜெபிக்கிறோமா? இண்டிவிஜுவல் சேஞ்ச் இல்லாம பாளையம் முழுக்க கத்துனாலும் ஒண்ணுமே நடக்க போறதில்லை. அதை தான் கர்த்தர் எச்சரிப்பா நம்ம கிட்ட சொல்றாரு. Self realisation, self change. என்னால என் குடும்பத்தை ரட்சிப்புக்கு நேராக நடத்த முடியாது, ஆனா எனக்குள்ள இருக்கிற ரட்சிப்பை ஒவ்வொரு நாளும் நான் காத்துக்கொண்டு, நான் கர்த்தரோட ஒவ்வொரு நாளும் உறவாடி அவருடைய ஹெல்ப்பில், எப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, என் குடும்பம் ரட்சிக்கப்பட நான் என்ன செய்யணும், என் குடும்பத்தில் அவங்க மாற இவங்க மாற அவங்க உங்களை ஏற்றுக்கொள்ள என்கிட்ட என்ன தடையா இருக்கு, என்ன பார்க்கிற அவங்க ஏன் இன்னும் உங்களை நேசிக்க முடியாதபடி என்ன என்கிட்ட வெளிப்படுதுன்னு நான் என்ன மாத்திக்க தயாரா இல்லை அப்படின்னா, நான் என்ன ரியலைசேஷனுக்குள்ள எடுக்க தயாரா இல்லைன்னா என்னால ஒருத்தரை கூட மாற்றவே முடியாது. நீங்க யோவான் ஸ்நானகர் பாருங்க, ஒரு அற்புதம் செய்யல, அந்நிய பாஷை பேசல, ஜெபக்கூட்டம் நடத்தல, எதுவுமே பண்ணல. அவர் தான் ஞானஸ்தானம் கொடுக்குறாரு. ஆனா அவர் ஞானஸ்தானம் எடுத்தாரான்னு எனக்கு தெரியல. ஆனா அவரை தேடி கூட்டம் கூட்டமா வந்து மனம் திரும்புகிறாங்க. விரியன் பாம்பு குட்டிகளேன்னு கூப்பிடுறாரு. எப்படி அவரு? ஏன்னா அவரு அந்தரங்கத்துல உண்மை உள்ளவராக காணப்பட்டாரே. நான் கர்த்தருக்காக வழியை ஆயத்தம் பண்ண வந்தவன், இத்தனை திரள் கூட்டமான ஜனங்களை பார்த்து என்னை இத்தனை மணிக்கு வந்து பாருங்க, இந்த இடத்துல மீட்டிங் வைப்போம், எதுவுமே அவர் சொல்லலையே. அவரு வந்த எல்லாரையும் என்னை எப்படியாவது கவர்ந்திருக்கணும்னு பேசல. வந்த ஒவ்வொருவனும் மனம் திரும்பி இருக்கானா அப்படிங்கிறத தான் அவர் பார்த்தாரே ஒழிய, இவனுங்க எல்லாருடைய ஹெல்ப்பும் எனக்கு தேவை, நான் இந்த ஊர்ல பெரிய ஆளா காணப்படணும்னு சாஃப்டாவோ, அதாவது எந்த இடத்துல யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிற ஒரு நேக்கு போக்கெல்லாம் இல்லாம கரெக்டா பேசினாரு. அவன் வந்து உண்மையான மனம் திரும்புதல வரல, அவன் இனி வரப்போகிற நியாய தீர்ப்புக்கு தப்பித்து கொள்ளணுங்கிற இருதயத்தோட தான் வந்திருக்கான்னு விரியன்க பாம்பு குட்டியேன்னு சொன்னார். அப்போ கர்த்தர் நம்மகிட்டயும் அதான் கேட்கிறாரு, நீ உண்மையா இருக்கியாம்மா? நீ மனசார ஒரு மாற்றத்துக்குள்ள ஒவ்வொரு நாளும் வர்றியா? நான் தந்த ரட்சிப்பை ஒவ்வொரு நாளும் நினைக்கியா? நன்றி கூறுகிறியா? என்கிட்ட ஒவ்வொரு நாளும் பேசுகிறியா? நான் உன்னை மாற சொல்லுகிற காரியத்துல மாறுறியா? இதை விடுன்னு சொல்ற காரியத்தை விடுறியா? முடியாத காரியத்தை என்கிட்ட ஹெல்ப் கேட்கிறியா? உன்னை சுற்றி இருக்கிற உன்னை கசப்பாக்குற ஒவ்வொருவரையும் மன்னிக்க தயாரா இருக்கியா? உன்னை நோக்கி வருகிற ஒவ்வொரு சூழ்ச்சியிலையும் கர்த்தருடைய பலத்துல ஜெயிக்க விரும்புகிறியா? எந்த இடத்துலயும் இடராதபடி நீ நிற்கிறியா? நீ என்னை மகிமைப்படுத்துவ அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். நான் கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டணும், நான் எவ்வளவு கொடுக்கலாம், அதெல்லாம் ரொம்ப நல்லது. அதாவது ஐயோ எந்த ஸ்பிரிச்சுவல் காரியத்தையுமே நான் குறைவாவோ இல்லை அற்பமாவோ பேசல, அதெல்லாம் கூட செய்யறதுக்கும் தேவபலன் தான் வேணும். ஆனா இன்னர் சேஞ்ச் இல்லாம வெளியே ஆர்ப்பரித்து கத்துனாலும், பேசக்கூடாத வித்தியாசமான பாஷைகள் பேசினாலும் என் இருதயம் மாறாவிட்டால் ஓசையிடுகிற வெறும் வெண்கலத்தை போலத்தான் நான் இருப்பேனே ஒழிய அது என் தகப்பனுடைய காதுகளுக்கு இனிமையான இசையாக இருக்காது. யோசிச்சு பார்ப்போம் நாம் யார் என்று. God bless you.